காணலாம், களிக்கலாம், கவி புனையலாம், பாடலாம், பணியலாம், பல்கலை அறியலாம், நாடலாம், நவிலலாம், நல்லன பெருக்கலாம், தேடாமல் தெளியலாம் சிவசிந்தனை ஒன்றினாலே. மலர் தூவி மகிழ்வோம் மனம் கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில்.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி சிவானந்த லகரியின் 70வது ஸ்லோகத்தை காண்போம். அரகசி ரகசி ஸ்வதந்திர புத்யா வரிவசித்தும் சுலப பிரசன்ன மூர்த்திஹி அகணித பலதாயக பிரபுர்மே ஜகததிகோ ஹிருதி ராஜசேகரோஸ்தி. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். கட்டுண்ட மனம் கொண்டவர் உனை காணுவாரகமும் புறமும் மட்டிலா நற்பலன்கள் அளிக்கும் ஒப்பிலா மகாதேவ தேவா சத்திய ஒளியேயான சாம்ப சதாசிவா நித்திய நடனமாடும் நிர்மலா நீலகண்டா கட்டியே மனதில் உனை வைத்தே ஒட்டியே வாழ்வேன் தினம் தினமே. இப்பாடலின் விளக்கமானது, மனதை கட்டுப்படுத்தி அதன் ஓட்டத்திற்கு ஆடாமல் சித்தம் தெளிந்த சிவ சிந்தனையாளர்களெல்லாம் அகத்திலும் புறத்திலும் அனைத்திலும் சிவமாய் நீ கலந்திருப்பதை அறிந்திருக்கின்றனர். பிறை சூடி பிரபஞ்சம் அனைத்தும் காக்கும் பிரபுவே, பெருமானே, அல்லும் பகலும் அனைத்து பொழுதிலும் நீயே என் மனத்தில் இருக்கின்றாய். ஸ்ரீ குருபியோ நமக. இடபவாகனார் சிவனின் இடமுடை மெய் நாயகியும் இனிமையும் இதமான சொல்லுடை இமயன் மகள் பார்வதியும் சொல்லில் வடிக்க முடியாத பேரெழில் கொண்டவளாயும் சொற்களின் சொந்தமானவளாய் உலகெல்லாம் உள்ள எல்லா உயிர்களுக்கும் அன்னையானவளாய் திகழ்கின்ற ஆதி பராசக்தியின் அழகு தோற்றத்தில் லயித்து அற்புதமான 100 ஸ்லோகங்களை அளித்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். அவர் அளித்த இந்த ஸ்லோகங்கள் யாவும் மனித குலத்துக்கு தேவையான அனைத்து நற்பயன்களையும் மங்கள நலன்களையும் அள்ளித் தரவல்லது. ஆனந்தம் நிறைந்தது. எல்லா தடைகளையும் நீக்கி மனையில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க செய்வது. இனி 70வது ஸ்லோகம். மிருணாலீ மிருத்வீனாம் தவ புஜலதானாம் சதஸ்ருணாம் சதுர்பிः சௌந்தர்யம் சரசிஜ பவஸ்தௌதி வதனைஹி நகேப்ய சந்திரஸ்யன் பிரதமமதனா தந்தகரிபோஹ சதுர்ணாம் சீர்ஷானாம் சமமபயஹஸ்தார்ப்பணதியா. மேற்சொன்ன 70வது ஸ்லோகம் தமிழ் கவிதை வரிகளில். உலகளந்த உத்தமனொந்தி கொடியெழும் செங்கமலமமர் நான் முகன் நாடும் அபயமே, கோப சிவன் துணித்த தலை விடுத்த பிரம்மன் தேடி புகழடைந்த தாமரை திருக்கரங்களே, கோடி புண்ணியம் தரும் கோமளமே கொற்றவளே, நாடுவோர் நலனே நாயகியே நற்காரியமே, கோடி புண்ணியம் தரும் கோமளமே கொற்றவளே, நாடுவோர் நலனே நாயகியே நற்காரியமே.
இப்பாடலின் விளக்கமானது, தாயே, படைப்பை தன் தொழிலாக கொண்ட பிரம்மதேவன் உலகளந்த உத்தமனான ஸ்ரீமன் நாராயணன் உந்தியில் எழுந்த தாமரை பூவில் அமர்ந்திருந்து முன்பு ஒரு சமயம் பரமசிவனால் தன் ஒரு தலை கொய்யப்பட்டதால் அச்சமுற்று தன் கரங்களை கூப்பி தாமரை சிவப்புடைய உன் நான்கு கரங்களில் அபயத்தை நாடுகின்றான். நீயும் கனிவோடு அவனுக்கு புகழ் அளித்தாயல்லவா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.